அனைவருக்கும் வணக்கம். என்னை போன்ற துரதிருஷ்டம் வேறு எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது. எங்கள் குடும்பத்திலேயே நான் மிகவும் அழகானவள். என் அப்பா நண்பரின் மகனான விஜய் மீது எனக்கு நிறைய காதலும் இருந்தது. விஜய் இராணுவத்தில் இருந்தார். அவரும் என்னை விரும்புவதாக தோன்றியது. ஆனால் நாங்கள் இருவரும் அதிகம் பேசியது இல்லை. எங்கள் பெற்றோர் எங்கள் காதலை புரிந்து கொண்டு திருமணத்தை உறுதியும் செய்தனர். துரதிருஷ்டவசமாக என் அப்பா இறந்துவிட்டதால் அவரது நண்பரான விஜயின் அப்பா என் அம்மா மற்றும் எனக்கும் துணையாக இருந்தார். அவரும் உடல்நிலை சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டும் இருந்தார். அவருக்கு விஜய் ஒரே மகன். விஜய்க்கு இராணுவத்தில் சேர வேண்டும் என்பது மிகப்பெரிய கனவு. அதை அவரும் நிறைவேற்றி கொண்டார். நாட்டுக்காக உயிரை கொடுக்க தயாராக இருந்த பல இளைஞர்களைப் போல விஜயும் நாட்டுக்கு சேவை செய்வதை ஒரு கடமையாகவே நினைத்தார். எங்கள் பகுதியில் பலர் நாட்டுக்காக உயிர் தியாகமும் செய்திருந்தனர். எங்கள் காதல் எங்கள் குடும்பத்தினருக்கும் தெரிந்தது. என் மகிழ்ச்சிக்காக எங்கள் திருமணமும் சிறப்பாக நடந்தது. என் காதலனுடன் இணைந்ததில் நான் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். நாட்களும் கடந்தன. ஆனால் விஜய் என்னுடன் அதிகம் இருக்கவில்லை. அவர் எப்போதாவது வீட்டிற்கு வருவார். நான் எப்போதும் அவருக்காகவே காத்திருப்பேன். ஹோலி, தீபாவளி போன்ற பண்டிகைகளின் போது அவர் வரவில்லை என்றால் எனக்கு மகிழ்ச்சியே இருக்காது. ஆனால் அவர் வீட்டிற்கு வந்தவுடன் எனக்கு அதுவே பண்டிகைதான். நான் அவருக்காக அலங்காரம் செய்து கொள்வேன். நாங்கள் இருவரும் ஒன்றாக செலவழித்த அந்த சில தருணங்கள் மிகவும் அழகாக இருந்தன. திடீரென என் வாழ்க்கையில் துயரம் வந்தது. ஒரு ஆபரேஷனுக்காக சென்ற விஜய் அங்கிருந்து திரும்பி வரவில்லை. அதிகாரிகள் விஜய் வீரமரணம் அடைந்து விட்டதாக சொன்னார்கள். பனிமலைகள் இருந்ததால் பனிப்பாறைகள் சரிந்து அவரது உடல் கிடைக்கவில்லை எனவும், பனிப்பாறைகளை அகற்றுவது சாத்தியமில்லாத காரியம் என்பதால் அவரது உடலை தேட முடியவில்லை எனவும், இது போன்ற சம்பவங்கள் இதற்கு முன்னரும் நடந்திருக்கின்றன என்றனர். இதை கேட்டு என் மீது துயரத்தின் மலையே விழுந்தது. என் கணவன் இந்த உலகத்தை விட்டு போய்விட்டார். எங்கள் திருமணத்திற்கு பிறகு அவர் 3 முறை மட்டுமே வீட்டுக்கு வந்திருந்தார். என்னுள் இருந்த துயரத்தை வேறு யாராலும் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. விஜயை கண்டுபிடிக்க பல முயற்சிகளையும் மேற்கொள்ளப்பட்டன. படுக்கையில் இருந்த அவரது அப்பா, என் மகன் இறந்து விட்டானா இல்லையா என்று மட்டும் சொல்லுங்கள். இறந்துவிட்டால் நான் இதை கடந்து செல்கிறேன். இல்லையென்றால் நான் அவனுக்காக காத்திருப்பேன் என்றார். ஆனால் அதிகாரிகளோ விஜய் இந்த உலகத்தில் இல்லை என்று வருத்தத்துடன் சொன்னார்கள். ஒருவரை கடைசியாக பார்க்கக்கூட முடியாமல் போவது எவ்வளவு பெரிய வேதனை தெரியுமா? என் வாழ்க்கை இப்படியே கடந்து சென்றது. என் அம்மா, இனி இந்த வீட்டில் உனக்கு என்ன வேலை, திரும்பி வந்துவிடு என்று என்னிடமும் சொன்னாள். ஆனால் நானோ என் மாமனார் வீட்டிலேயே இருந்தேன். நான் உடல்நிலை சரியில்லாத அவரை பார்த்தும் கொண்டேன். வீட்டையும் பார்த்து கொண்டேன். 5 வருடங்களும் இப்படியே கடந்து விட்டன. என் அம்மா என்னை கிராம பஞ்சாயத்திடம் அழைத்துச் சென்று என் பிரச்சனையை சொன்னாள். கணவர் இறந்து விட்டாரா இல்லையா என்று உறுதியாக தெரியாவிட்டால் 4 வருடங்கள் காத்திருந்து அதன் பிறகு மறுமணம் செய்து கொள்ளலாம் என்று பஞ்சாயத்தும் சொன்னது. கிராமம் என்பதால் இதை போல பஞ்சாயத்துகள் நடப்பது சகஜம்தான். என் அம்மா, நீ என் ஒரே மகள். உன் அப்பாவிடம் உன்னை சந்தோஷமாக வைத்திருப்பேன் என்று நான் சத்தியம் செய்திருந்தேன். நீ 5 வருடங்களாக ஒரு விதவையைப் போல வாழ்வதை பார்க்க என் மனதுக்கு கஷ்டமாக இருக்கிறது. நீ மறுமணம் செய்து கொள். 5 வருடங்கள் ஆகிவிட்டன. விஜய் திரும்ப வர மாட்டான் என்று சொன்னார். எனக்கும் இது உண்மை என்று தோன்றியது. அவர் இந்த உலகத்தில் இருந்திருந்தால் திரும்பி வந்திருப்பார். என் அம்மா, நீ என் பேச்சை கேட்கவில்லை என்றால் என் இறந்த முகத்தை தான் நீ பார்ப்பாய் என்று சத்தியம் செய்தாள். என் மாமனாரும், மகளே, நீ மறுமணம் செய்து கொள். எங்கள் மகன் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்ததற்காக நாம் பெருமைப்பட வேண்டும் என்று எனக்கு எடுத்து சொன்னார். நான் இரவில் எழுந்து அழுவேன். விஜயின் கனவுகள் எனக்கு வரும். அவரும் கனவில் நீ உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ் என்றும் நான் திரும்பி வர மாட்டேன் என்றும் சொல்வார். விஜயின் சித்தப்பா மகனான ராகேஷ் விஜயின் வயதுடையவர்தான். அவர் ஒரு சிறந்த சிறிய தொழில் ஒன்றை நடத்தி வந்தார். என் அம்மா என் மகளை ஒரு இராணுவ வீரருக்கு திருமணம் செய்து வைக்க மாட்டேன். அவளை எப்போதுமே தன் அருகில் வைத்திருக்கும் ராகேஷுக்கு திருமணம் செய்து வைப்பேன் என்று சொன்னாள். ராகேஷ் விஜயின் நல்ல நண்பன். அவர்கள் இருவருமே சகோதரர்களைப் போலவே பழகினர். நானும் அவளுடன் விளையாடுவேன். ராகேஷை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். அவர் ஒரு நல்ல மனிதர். என் அம்மா அவரிடம் திருமணத்தை பற்றி பேசிய போது அவரும் உடனடியாக சம்மதம் சொன்னார். ஏனென்றால் அவர் எனக்கு ஆதரவாக இருக்கவும் விரும்பினார். ஆனால் ராகேஷ் எனக்கு விஜயின் நண்பர் என்பதால் அவரை திருமணம் செய்ய நான் விரும்பவில்லை. என் அம்மா, இது துரோகம் இல்லை. துரோகம் என்பது உயிரோடு இருப்பவர்களுடன் செய்வதுதான், இறந்தவர்களுடன் அல்ல என்று சொன்னாள். என் அம்மா கட்டாயப்படுத்தி எனக்கு திருமணமும் செய்து வைத்தாள். ராகேஷுடன் எனக்கு திருமணம் நடந்த முதல் இரவில் அவர் என்னிடம், விஜயின் மரணம் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மிகவும் நேசித்தீர்கள் என்பதும் எனக்கு தெரியும். நான் அவரது இடத்தில் வந்திருக்கின்றேன். ஆனால் உன் மனம் ஏற்றுக்கொள்ளும் வரை நான் உன்னிடத்திலிருந்து விலகியே இருப்பேன். நான் உன்னை தொடமாட்டேன் என்று சொன்னார். ராகேஷின் இந்த வார்த்தைகள் எனக்கு மிகவும் பிடித்தும் இருந்தன. காலப்போக்கில் நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொண்டோம். ராகேஷும் ஒரு ஆண். அவர் என்னிடமிருந்து எவ்வளவு நாட்களுக்கு தான் தூரமாக இருக்க முடியும்? அவரிடமிருந்து தனது உரிமையை கேட்கிறார் என்று எனக்கு புரிந்தது. நானும் ராகேஷை வருத்தப்படுத்த விரும்பவில்லை. அவர் எனக்கு ஆதரவாக இருந்ததற்காக நான் நன்றி தெரிவித்தேன். அந்த இரவு நான் ராகேஷை என் மனதிலிருந்து ஏற்றுக்கொண்டேன். நான் என்னை அலங்காரம் செய்து கொண்டேன். அதை பார்த்து அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். என்னை அணைத்தும் கொண்டார். அந்த இரவில் நாங்கள் இருவரும் கணவன் மனைவியாக ஆனோம். எனக்கும் இப்போது விஜய் திரும்பி வர மாட்டார், என் வாழ்க்கை ராகேஷுடன் தான் இருக்கிறது என்ற உணர்வும் ஏற்பட்டது.
நாட்களும் இப்படியே கடந்து சென்றன. ராகேஷுடன் வாழ்ந்து ஒரு வருடமும் ஆகப் போகிறது. எனக்கும் விஜய்க்கும் இருந்த உறவு போலவே எங்களுக்கும் ஒரு உறவு ஏற்பட்டது. நாங்கள் ஒருவருக்கொருவர் கேலி செய்ய ஆரம்பித்தோம். ஒருவரை ஒருவர் இதயபூர்வமாக பேசவும் ஆரம்பித்தோம். அவரும் என்னிடம் இன்று நான் இதை செய்தேன், இன்று இவ்வளவு வாடிக்கையாளர்கள் வந்தனர், இவ்வளவு சம்பாதித்தேன் என்று தனது எண்ணங்களையும் சொன்னார். அவர் எனக்காக நிறைய நகைகளையும் வாங்கி கொடுத்தார். ராகேஷ் மிகவும் எளிமையாக, நீ என் மனைவி, உன் கைகள் வளையல்கள் இல்லாமல் இருக்க நான் விரும்பவில்லை என்று சொன்னார். அவர் எனக்காக தங்க வளையல்களை செய்து கொடுத்தார். நான் அவற்றை போட்டும் கொண்டேன். அப்போது எனக்கு இதுதான் வாழ்க்கை, நாம் அதை சிறப்பாக வாழ வேண்டும் என்று தோன்றியது. வாழ்க்கையில் சிலர் சந்தோஷமாக இருப்பதும் இல்லை, ஆனால் கிடைப்பதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மனிதர்கள் எந்த சூழ்நிலையிலும் தங்களை வடிவமைத்துக் கொள்வார்கள். ஒரு பெண் தன் வாழ்நாள் முழுவதும் தன் வீட்டிலேயே இருக்கிறாள். ஆனால் திருமணமான அடுத்த நொடியே புகுந்த வீட்டை தன் வீடு என்று ஏற்றுக்கொள்ள தொடங்குகிறாள். என் மனதிலும் விஜய் இன்னமும் இருந்தான். ஆனால் இப்போது என் கணவன் ராகேஷ் என்பது எனக்கு தெரியும். என் வாழ்க்கை அவனுடன் தான் கழியப் போகிறது என்றும் நான் நினைத்தேன். அந்த வாழ்க்கை 4 நாட்கள் தான். அதனால் அதை கடந்து செல்ல வேண்டும் என்று எண்ணினேன். ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய புயலே வரப்போகிறது என்பது அப்போது எனக்கு தெரியாது. ஒரு நாள் காலையில் ராகேஷ் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். இன்னும் நம் திருமண நாள், இன்று நம்முடைய திருமண நாள், நம் முதல் திருமணம் நாள், இன்று நாம் அதை கொண்டாடுவோம் என்றார். நான் இன்று என்ன விசேஷம் என்று கேட்டேன். அவரோ, நான் நல்ல சாப்பாடு வாங்கி வருகிறேன், நீ இன்று சமைக்க வேண்டாம், பிறகு நாம் ஐஸ்கிரீம் சாப்பிட வெளியே செல்வோம். நாம் திருமணம் செய்தபோது நீ அணிந்திருந்த அதே சிவப்பு நிற உடையை அணிந்து கொள். ஆனால் அன்று நீ சரியாக அலங்காரம் செய்யவில்லை, இன்று அழகாக அலங்காரம் செய்து கொள் என்றார். நான் அந்த நாளில் சிவப்பு நிற உடை அணிந்திருந்தேன். அது மிகவும் சிறப்பாக இல்லை. அதனால் என் துணிகளில் அதுதான் சிறந்த உடையாக இருந்தது. சரி என்று நான் சொன்னேன். ராகேஷ் வேலைக்கு சென்றதுமே நான் அலங்காரம் செய்ய தொடங்கினேன். இன்று என் முகத்தில் ஒரு புன்னகையும் இருந்தது. நான் இப்போது ராகேஷை மனதிலிருந்து என் கணவனாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். அவர் மீது எனக்கு காதலும் வரத் தொடங்கியது. அதுபோலதான் தோன்றியது. திடீரென கதவு தட்டப்பட்டது. நான் முழுமையாக தயாராகவில்லை. என் கூந்தல் அவிழ்ந்திருந்தது. ராகேஷ் இவ்வளவு சீக்கிரம் திரும்பி வந்து விட்டாரா, ஏதேனும் மறந்து விட்டாரா என்று நான் நினைத்தேன். நான் கதவை திறந்தபோது என் காலடியில் இருந்த நிலமே சரிந்து போவது போல் உணர்ந்தேன். ஏனென்றால் வாசலில் நின்றது ராகேஷ் இல்லை, என் முதல் கணவன் விஜய். அவரது தோற்றத்தை பார்த்தால் அவர் பல ஆண்டுகளாக நோயில் இருப்பது போலவே அல்லது உணவு கிடைக்காத இடத்தில் வசிப்பது போலவோ இருந்தார். ஆனால் நான் அவரை அடையாளம் கண்டு கொண்டேன். அவர் விஜய்தான். அவரது கண்களிலும் கண்ணீர் இருந்தது. எங்கள் இருவரின் நிலையும் ஒன்றாகவே இருந்தது. அவர் என்னிடம் அருகில் வந்தபோது நான் ஒரு அடி பின்னால் சென்றேன். நான் இப்போது ராகேஷின் மனைவி, விஜயின் மனைவி அல்ல என்பது எனக்கு நினைவுக்கு வந்தது.
ஏன் என்னிடமிருந்து விலகிச் செல்கிறாய்? பார், நான் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கிறேன். நான் எங்கிருந்தேன்? உன்னிடம் வர நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று உனக்கு தெரியுமா? நீ ஏன் இங்கு ராகேஷின் வீட்டில் இருக்கிறாய்? நான் உன் வீட்டிற்கு சென்றேன். உன் அம்மா அங்கு இல்லை. பக்கத்தில் இருப்பவர்கள் நீ ராகேஷின் வீட்டில் இருப்பாய் என்று சொன்னார்கள் என்றார். நான் விஜயிடம் உள்ளே வாருங்கள், உட்காருங்கள் என்றேன். எனக்கு என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. விஜய், நான் மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருந்தேன். எனக்கு விபத்து ஏற்பட்டு நான் ஒரு கிராமத்தில் சிக்கி கொண்டேன். அந்த கிராமத்தில் இருப்பவர்களுக்கு என் மொழி தெரியவில்லை. என் நிலையும் மிகவும் மோசமாக இருந்தது. என் நிறைய எலும்புகளும் உடைந்திருந்தன. அந்த கிராம மக்கள் காட்டுவாசிகள் போல இருந்தார்கள். அவர்கள்தான் எனக்கு வைத்தியம் பார்த்தார்கள். நான் அங்கிருந்து வெளியேற அவர்கள் விரும்பவும் இல்லை. நான் வெளியேறினால் நான் அவர்கள் வசிக்கும் இடத்தை பற்றி மற்றவர்களுக்கு சொல்லிவிடுவேன் என்று அவர்களும் நினைத்தார்கள். அவர்களின் கிராமம் அந்த அடர்ந்த காட்டில் பல நூற்றாண்டுகளாக இருந்தன. நான் அங்கே வசித்து வந்தேன். ஒரு நாள் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததும் அங்கிருந்து தப்பி மிகவும் கஷ்டப்பட்டு உன்னிடம் வந்து சேர்ந்தேன் என்றும் சொன்னார். அவர் இந்திய எல்லைகளை கடந்து வேறு ஒரு இடத்திற்கு சென்றிருந்தார். அங்கிருந்து தன்னை தற்காத்து கொண்டு இந்தியாவுக்கு திரும்ப வந்திருக்கிறார். அவர் ஒரு இராணுவ வீரர் என்பதால் பல கஷ்டங்களையும் சந்தித்திருக்கலாம். விஜய் என் முன் உட்கார்ந்து தன் கதைகளை சொன்னபோது என் கண்களில் கண்ணீர் வந்தது. அவர் மீண்டும் என் கையை பிடிக்க முயன்றார். நான் மீண்டும் பின்னால் சென்றேன். நான் அவருக்கு தண்ணீர் கொடுத்து என்ன சாப்பிடுறீர்கள் என்று கேட்டேன். விஜயோ, நீ என்ன கொடுத்தாலும் நான் சாப்பிடுகிறேன் என்றார். நான் அவருக்காக சாப்பாடும் வைத்தேன். அவர், நீ எப்போதிலிருந்து இந்த சாப்பாட்டை விரும்புகிறாய்? நான் சாப்பிடாததை நீயும் சாப்பிட மாட்டாயே, இப்போது என்ன செய்திருக்கிறாய் என்றார். அவர் என்னுடன் இயல்பாக பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் இயல்பாக இல்லை. அவர் மிகவும் மெலிந்து காணப்பட்டார். அவர் உடலில் காயங்களின் தடயங்களும் இருந்தன. சாப்பிடும்போது அவரது கண்களில் கண்ணீரும் வந்தது. அவர், நான் உன்னை மிகவும் நினைத்து பார்த்தேன், இங்கே வா, என் அருகில் உட்கார் என்றார். நான் மறுத்தபோது அவர் கோபமடைந்தார். நான் இவ்வளவு தூரத்திலிருந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கின்றேன். நீ என் அருகில் கூட உட்கார மறுக்கிறாய். உனக்கு என்ன ஆயிற்று? நீ ஏன் அந்நியரைப் போல நடந்து கொள்கிறாய்? என்னை மறந்து விட்டாயா? நான் உன் கணவன் என்பதை நினைவில் கொள். நான் உன் காதலன் இல்லை. நான் உன் மீது உரிமை வைத்திருக்கிறேன். நீ என்னுடன் வர வேண்டும். நீ ஏன் இந்த வீட்டில் இருக்கிறாய் என்று கேட்டார். அவர் இவ்வளவு கேள்விகள் கேட்டார். ஆனால் என்னிடமோ பேச வார்த்தைகளே இல்லை. அப்போது ராகேஷ் வீட்டிற்கு வந்தார். அவர் கைகளில் பூக்களும் நிறைய பொருட்களும் இருந்தன. அவர் என்னை பார்த்தார். பிறகு விஜயை பார்த்தபோது அவர் கைகளில் இருந்த பொருட்கள் கீழே விழுந்தன. விஜய் அவரை அணைத்து, என் நண்பா, நான் உன்னை மிகவும் நினைத்து பார்த்தேன். நான் மிகவும் கஷ்டப்பட்டு இங்கு வந்திருக்கிறேன் என்றார். ராகேஷின் மனநிலையும் இப்போது என்னைப் போலவே இருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு என் அம்மாவும் அங்கு வந்தார். பக்கத்தில் இருப்பவர்கள் விஜய் வந்திருப்பதை அவரிடம் சொல்லியிருந்தார். விஜய் பேரை கேட்டு அவரும் கவலை அடைந்திருக்கலாம். விஜயின் குடும்பத்தினருக்கும் செய்தி தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் எல்லோருமே மகிழ்ச்சியாக ஓடி வந்தார்கள். ஆனால் என் நிலைமையை விஜயிடம் சொன்னபோது அவர் அதிர்ந்து போனார்.
இவள் என் மனைவி. நான் அவளை என் மனைவியாக விட்டுச் சென்றேன். நான் அவளை விவாகரத்து செய்யவில்லை. அவள் எப்படி வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கோபமாக என்னை பார்த்தார். இதுதான் உன் காதலா? நான் சில நாட்களுக்கு காணாமல் போனதும் நீ வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு அவருடன் வாழ ஆரம்பித்தாயா? நீ எனக்கு துரோகம் செய்து விட்டாய். நீ என் மனைவி. நீ வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டாய். நீ ஒரு பெரிய பாவம் செய்து விட்டாய். நான் உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். நீ இப்படிப்பட்ட ஒரு பெண் என்று எனக்கு தெரியாது. நீ அப்பாவியாக தெரிந்தாய். உனக்காக கடைசி மூச்சு வரை நான் காத்திருப்பேன் என்று சொன்னாயே, உன் பொறுமை இவ்வளவுதானா? நானும் எவ்வளவு தூரத்தில் மோசமான சூழ்நிலையில் இருந்தேன். ஆனால் எப்போதுமே உன்னை நினைத்து பார்த்தேன். நான் உன்னிடம் திரும்பி வருவேன் என்று நினைத்தேன். பார், நான் என் வீட்டிற்கு செல்லாமல் நேராக உன்னிடம் வந்திருக்கின்றேன். நான் உன்னை பார்க்க மிகவும் ஆவலாக இருந்தேன். ஆனால் நீயோ எனக்கு என்ன செய்தாய்? என் மரியாதை எல்லாவற்றையுமே நீ அழித்து விட்டாய் என்றார். என் கண்களிலும் கண்ணீர் இருந்தது. எனக்கு என்ன செய்வது என்றே எனக்கு தெரியவில்லை. விஜய் கோபமாக எல்லோரையும் பார்த்து, நீங்கள் அனைவரும் இதை எப்படி நடக்க அனுமதித்தீர்கள்? இவள் என் மனைவி. இவளுக்கு வேறு ஒருவருடன் திருமணம் ஏன் செய்து வைத்தீர்கள்? இவள் எப்போதுமே என் மனைவிதான். நான் இவளுடன் தான் திருமணம் செய்து கொண்டேன். நீங்கள் அனைவருமே இதற்கு சாட்சி. நான் 10 வருடங்களுக்கு பிறகு வந்தாலும் 15 வருடங்களுக்கு பிறகு வந்தாலும் இவள் என் மனைவிதான் என்றார். என் மாமனாரோ, இல்லை மகனே, அப்படி இல்லை. கணவன் நீண்ட நாட்களுக்கு காணாமல் போனால் மனைவி மறுமணம் செய்து கொள்ளலாம் என்று பலர் சொன்னார்கள். அதனால் உன் மனைவி எந்த பாவமும் செய்யவில்லை. இந்த திருமணத்தை நாங்கள் கட்டாயப்படுத்தி தான் நடத்தினோம். பஞ்சாயத்தும் இவள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொன்னது. அவள் 5 வருடங்கள் உனக்காக காத்திருந்தாள் என்றார். ஆனால் விஜயோ, நான் இவளுக்கு விவாகரத்து கொடுக்கவில்லையே, பிறகு எப்படி இவள் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கத்தினார். அப்போது ஒரு பெரியவர் எழுந்து வந்து, நீ சிந்திக்க வேண்டிய விஷயம், கணவன் நீண்ட நாட்களுக்கு தூரத்தில் இருந்தால் மனைவி மறுமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு கணவன் திரும்பி வந்தால் மனைவி மீண்டும் அவரிடமே செல்ல வேண்டும். அவரே அவளது கணவர் என்று கருதப்படுவார். அதாவது அவரது இரண்டாவது கணவருடனான திருமணம் முடிவுக்கு வந்துவிடும். அதன் அர்த்தம், விஜய் நீதான் அவளது கணவன். ராகேஷ், உனக்கு இப்போது அவளுடன் எந்த உறவும் இல்லை. உன் மனைவியை நீ உன் மனதிலிருந்து விவாகரத்து செய்யலாம் என்று சொன்னார். இதை கேட்டவுடனே விஜயின் முகத்தில் ஒரு நிம்மதியும் ஏற்பட்டது. ஆனால் ராகேஷின் முகத்திலோ வியர்வை வழிய ஆரம்பித்தது. அவர், இல்லை, அப்படி நடக்க முடியாது. எனக்கு ஏன் இந்த தண்டனை? நீங்கள் அனைவருமே எனக்கு என்ன செய்தீர்கள்? அப்படி நடக்காது என்று சொன்னார். அந்த பெரியவர், அப்படி நடக்கலாம். ஏனென்றால் அவளது முதல் கணவர் விஜய்தான், அவள்தான் அவரது மனைவி என்றார்.
நான் அதிர்ந்து போய் நின்றேன். என் அம்மா என்னை பஞ்சாயத்திடம் அழைத்துச் சென்றபோது எனக்கு பாதி விஷயங்கள் மட்டுமே தெரியும். என் கணவர் திரும்பி வந்தால் அவர்தான் என் கணவராக இருப்பார். ராகேஷுடன் எனக்கு எந்த உறவும் இருக்காது என்பது எனக்கு தெரியாது. என் அம்மா எனக்கு முழு விஷயத்தையும் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் விஜய் திரும்ப வர வாய்ப்பில்லை என்று எல்லோரும் அறிந்திருந்ததால் என் அம்மாவும் என்னிடம் அந்த முழு விஷயத்தையும் சொல்லவில்லை. நானும் 5 வருடங்கள் அவருக்காக காத்திருந்தேன். விஜய் என் கையை பிடித்து, இப்போது நீ என் மனைவி, என்னுடன் வா, எல்லாவற்றையும் மறந்துவிடு, நானும் எல்லாவற்றையும் மறந்து விடுகிறேன் என்றான். நான் உன்னை மன்னித்து விட்டேன். உன் நிலைமை எனக்கு புரிகிறது. அந்த சூழ்நிலையில் நீ மிகவும் கஷ்டப்பட்டிருப்பாய். பலரின் அழுத்தத்தினால்தான் ராகேஷை நீ திருமணமும் செய்திருப்பாய். விஜய் என் கையை பிடித்து கொண்டு என்னை வீட்டிலிருந்து அழைத்துச் செல்ல தொடங்கினார். அப்போது ராகேஷ் என் கையை பிடித்து கொண்டார். இது நடக்காது, இவள் என் மனைவி. நீ இவளுடன் 7 அடி நடந்திருந்தால் நானும் அவளுடன் 7 அடி நடந்திருக்கின்றேன். அவளது நெற்றியில் நான் குங்குமமும் இட்டிருக்கின்றேன். ராகேஷும் விஜயும் சண்டை போட ஆரம்பித்தனர். நான் ஏதோ ஒரு பொம்மை போல உணர்ந்தேன். இரு குழந்தைகள் சண்டை போடுவது போல் தோன்றியது. இனி இவள் மீது உனக்கு எந்த உரிமையும் இல்லை, நீ விலகிச் செல் என்று எல்லோருமே ராகேஷுக்கு எடுத்துச் சொன்னார்கள். நான் விஜயுடன் சென்றேன். அவர் என்னை அவரது வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். என் நிலைமை விசித்திரமாக இருந்தது. எனக்கு எதுவுமே புரியவில்லை. இரவு விஜய் என்னுடன் நெருக்கமாக இருக்க முயன்றபோது நான் அவரிடம் இருந்து விலகிச் சென்றேன். அவர், உனக்கு என்ன ஆயிற்று? எல்லோரும் சொன்னதை கேட்கவில்லையா? நான் தான் உன் கணவன். பிறகு ஏன் என்னிடமிருந்து விலகிச் செல்கிறாய்? கணவன் நீண்ட நாட்களுக்கு தூரத்தில் இருந்தால் மனைவி மறுமணம் செய்து கொள்ளலாம் என்று நீ சொன்னாய். இப்போது நான் திரும்பி வந்துவிட்டேன். நான் தான் உன் கணவன் என்பது உனக்கு தெரிந்துவிட்டதல்லவா? இப்போது அந்த மனிதனை உன் மனதிலிருந்து நீ நீக்கிவிடு. அவன் ஒரு பாம்பு. தன் நண்பனின் மனைவியவே திருமணம் செய்து கொண்டான். அவன் என் சகோதரன், என் உறவினன், எனக்கு எல்லாமே. அவனை நான் ஒருபோதும் அந்நியனாக நினைத்ததும் இல்லை. எப்போதுமே என் சகோதரன்தான் நான் நினைத்தேன். ஆனால் அவனோ செய்ததை எந்த ஒரு சகோதரனும் செய்ய மாட்டான். அவன் எனக்கு துரோகம் செய்துவிட்டான். நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள்தான் நம்மை ஏமாற்றுவார்கள் என்று சொல்லிவிட்டு விஜய் மீண்டும் என்னை அணைத்து கொண்டார். இந்த முறை என்னால் அவரிடமிருந்து விலக முடியவில்லை. அந்த இரவு அவர் தன் உரிமையை பெற்றும் கொண்டார். அதன் பிறகு அவர் நிம்மதியாக உறங்கிவிட்டார். ஆனால் என் கண்களில்தான் உறக்கம் இல்லை. என் வாழ்க்கை ஒரு பொம்மையைப் போல எனக்கு தோன்றியது. நான் இப்போது விஜயுடன் இருக்கிறேன். அவரது நடத்தை என்னிடம் விசித்திரமாக இருந்தது. அவர் மிகவும் கோபமாகவும் எரிச்சலுடனும் இருந்தார். ஏனென்றால் அவர் பல ஆண்டுகளாக மோசமான சூழ்நிலையில் வாழ்ந்துவிட்டு வந்திருந்தார். இப்போது அவர் பழையபடி இல்லை. அவரது பேச்சில் எப்போதுமே கோபமும் தெரிந்தது. அவரது வார்த்தைகளில் விஷம் கலந்திருந்தது. அவர் என் மீது கோபமாக இருந்தார். ஏனென்றால் அவரது மனைவி ஒரு வருடம் ஒரு அந்நியனுடன் இருந்திருக்கிறாள். அது அவருக்கு கடினமானது என்பதை நான் புரிந்தும் கொண்டேன்.
ராகேஷும் மீண்டும் மீண்டும் என்னை சந்திக்க முயன்றார். எனக்கு ஃபோன் செய்தார். ஆனால் விஜய் என் ஃபோனையே உடைத்து விட்டார். இதில் என் தவறுதான். இதில் என் தவறு என்ன? நான் அவருடன் எந்த உறவும் வைத்திருக்க விரும்பவில்லை. ஏனென்றால் எல்லோரும் சொன்னது உண்மை என்றால் விஜயே என் கணவர். நான் மீண்டும் அவரை ஏற்றுக்கொண்டேன். அது மிகவும் கடினமாக இருந்தாலும் எனக்கு வேறு வழியும் இல்லை. நான் வேறு யாருடனும் உறவு வைத்திருக்க தேவையும் இல்லை. ஆனால் நான் மிகவும் வருத்தப்பட்டேன். இரவு முழுவதும் அழுது கொண்டிருப்பேன். என் வாழ்க்கை நரகமாகிவிட்டது என்று நினைத்தேன். இது அனைத்திற்குமே என் அம்மாதான் காரணம். நான் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. என் அம்மா என்னை என் போக்கில் விட்டுவிட்டு விஜய் திரும்ப வந்திருந்தால் நான் வேறு ஒருவரை திருமணம் செய்திருக்கவே மாட்டேன். ஆனால் எல்லாம் சரியாக போகும் என்று நினைத்து நாளில்தான் எல்லாமே மீண்டும் மோசமாகிவிட்டது. நான் இப்போது என்ன செய்ய முடியும்? நான் விஜயுடன் 2 மாதங்கள் இருந்தேன். ஒரு நாள் ராகேஷ் வீட்டிற்கு வந்தார். எனது மனைவியை என்னிடம் திருப்பிக் கொடு என்றார். அவரது நிலைமை மிகவும் விசித்திரமாக இருந்தது. அவர் ஒரு பைத்தியக்காரனைப் போல் காணப்பட்டார். மிகவும் வருத்தமாக இருந்தார். என்னை பிரிந்த பிறகு அவர் தன்னை மிகவும் துன்புறுத்தியிருக்கலாம். அவர் சரியாக சாப்பிடாமலும் இருந்திருக்கலாம். நான் இல்லாததால் அவரது வீடு வெறிச்சோடி போயிருந்தது. நான் வெளியே வரவே இல்லை. நீ வெளியே வர தேவையில்லை என்று விஜய் எனக்கு சொல்லியிருந்தார். வெளியே சண்டை தொடங்கியது. கிராமத்தின் பெரியவர்கள் வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் ராகேஷிடம், இனி அவருடன் எந்த தொடர்பும் வைத்துக்கொள்ள முடியாது. இங்கு உனக்கு எந்த வேலையும் இல்லை, நீ போய்விடு என்று எடுத்துச் சொன்னார்கள். ஆனால் அவரோ கேட்கவில்லை. ராகேஷும் விஜயும் மோசமாக சண்டை போட்டுக் கொண்டனர். அப்போது எனக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. விஜய் என்னை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றார். நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று மருத்துவர் சொன்னார். இது எனக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருந்தது. ஒரு பெண்ணுக்கு தாய்மை என்பது ஒரு கனவு. நான் இந்த செய்தியை கேட்டு மிகவும் வருத்தம் அடைந்தேன். ஏனென்றால் இந்த குழந்தையின் தந்தை யார் என்று எனக்கு தெரியாது. நான் ராகேஷுடன் வாழ்ந்து கொண்டிருந்தேன். எங்கள் வாழ்க்கை நன்றாக போய்க் கொண்டிருந்தது. 2 மாதங்களாக நான் விஜயுடன் வாழ்ந்து வருகிறேன். மருத்துவரின் கூற்றுப்படி நான் கர்ப்பமாகி 2.5 மாதங்கள் ஆகிவிட்டன. எனவே இந்த குழந்தையின் தந்தை யார் என்று யாருக்கு தெரியாது. குழந்தை பிறந்தால்தான் அது தெரிய வரும். ராகேஷ், இது என் குழந்தை. உன் மனைவியை நீ வைத்துக்கொள். நான் மனதை கல்லாக்கி கொள்கிறேன். ஆனால் என் குழந்தையை மட்டும் என்னிடம் கொடுத்துவிடு. நான் என் குழந்தையுடன் வாழ்ந்து கொள்கிறேன் என்றான். விஜயோ, குழந்தையும் என்னுடையது, மனைவியும் என்னுடையதுதான். உனக்கு எதுவும் கிடையாது. என் வீட்டின் வாசலில் கால் வைத்தால் உன்னை நான் கொன்று விடுவேன் என்றார். ராகேஷ் மீண்டும் மீண்டும் என் பெயரை சொன்னதால் அவர்கள் இருவருக்கும் இடையிலான சண்டை அதிகமாகியது. அவர்கள் அடிதடியில் இறங்கினர். நான் கத்தி அழுது கொண்டிருந்தேன். இவை அனைத்துமே என்னால் தான் நடந்தது என்று எனக்கு தோன்றியது. என் மாமனாரும் என்னை குறை கூறத் தொடங்கினார். உனக்காக தான் இந்த இரு சகோதரர்களுமே சண்டை போடுகிறார்கள். அவர்கள் இருவருக்கொருவர் ஒருபோதும் துன்புறுத்த மாட்டார்கள். ஆனால் இப்போது எதிரிகளை விட மோசமாக இருக்கிறார்கள். இதற்கு காரணம் நீதான். உனக்கு தானே திருமணம் செய்து கொள்ள ஆசை. முதல் கணவனின் மனைவியாக இருந்திருக்கலாம். காதல் செய்தாய். இப்போது பெரிய பெரிய வாக்குறுதிகளை கொடுத்தாயா?
என்று என் மாமியார் கூறினார். குழந்தை பிறந்தால்தான் தந்தை யார் என்று சொல்ல முடியும் என்று மருத்துவரும் சொன்னார். இது என் குழந்தை என்று ராஜேஷ் ஏற்கனவே சொல்லியிருந்தார். குழந்தை பிறந்தவுடன் நான் அதை அழைத்துச் சென்று விடுவேன் என்றும் சொன்னார். நீ இல்லாமல் குழந்தையை வாழ்ந்து கொள்ளும், நான் தாயும் தந்தையுமாக இருப்பேன் என்றும் சொன்னார். அவர் உண்மையிலேயே என் குழந்தையை என்னிடமிருந்து அழைத்துச் சென்று விடுவாரோ என்று நான் வருத்தமடைந்தேன். அதே நேரத்தில் விஜய் விசித்திரமாகவும் பேசினார். இந்த குழந்தை ராகேஷுடையது என்றால் நாம் அதை அவரிடமே கொடுத்து விடுவோம் என்றார். அதாவது இரண்டு வழிகளிலும் நான் என் குழந்தையை இழக்கப் போகிறேன். என் மனதில் என்ன நடந்தது என்பது எனக்கே மட்டும்தான் புரியும். என் வயிற்றில் இருந்த குழந்தை இல்லை என்றால் நான் என் உயிரையே மாய்த்திருப்பேன். ராகேஷ் என்னிடம் நான் உன்னை காதலிக்கிறேன், அதனால் உன்னை பிரிய மாட்டேன் என்று ஒரு முறை சொன்னார். ஆனால் உன் வயிற்றில் அந்த மனிதனின் குழந்தை இருந்தால் நான் அந்த குழந்தையை என் வீட்டில் வைத்திருக்க மாட்டேன் என்றும் சொன்னார். எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. எனக்குள் என்ன குழந்தை இருந்தது, எனக்குள் என் குழந்தையும் இருந்தது. நான் ஒரு தாய் ஆகிவிட்டேன். நான் இருவருக்கும் மனைவியாக இல்லாமல் அந்த குழந்தையின் தாயாக யோசித்தேன். கடைசியில் குழந்தை பிறக்கும் நேரமும் வந்தது. அப்போது சோதனை செய்து குழந்தையின் தந்தை யார் என்று கண்டுபிடிக்கலாம். ஆனால் பிரசவத்தின் கடைசி நேரத்தில் எனக்கு உடல்நிலை மிகவும் மோசமானது. ஏதோ தவறு நடக்கிறது, நாம் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். அறுவை சிகிச்சையின் மூலம் குழந்தை பிறந்தபோது மருத்துவர்கள் அதிர்ந்து போனார்கள். ஏனென்றால் என் குழந்தைக்கு பிறப்பிலேயே ஒரு பெரிய நோயும் இருந்தது. அது மிகவும் விசித்திரமான உடல் அமைப்புடன் இருந்தது. அதை பார்த்தவர்கள் கண்களில் கண்ணீரும் வந்தது. இதில் என் தவறு என்ன? நான் இப்படி ஒரு பெரிய தண்டனையை பெறும் அளவுக்கு என்ன செய்தேன்? உண்மையில் இந்த குழந்தையை வைத்து விளையாடிய அவர்கள் இருவருக்கும் இது ஒரு தண்டனை. ஒருவர் என்னிடமிருந்து அதை பறித்து கொள்ள விரும்பினார், மற்றொருவர் அதை வைத்து கொள்ள விரும்பவில்லை. அறிக்கையின்படி இந்த குழந்தை ராஜேஷுடையது. ஆனால் அவர் குழந்தையை பார்த்ததும் அதை கைவிட்டார். விஜயும் இந்த குழந்தையை நான் வளர்க்க மாட்டேன் என்றார். ராகேஷ் என்னை நிரந்தரமாக விட்டுவிட்டு சென்று விட்டார். ஏனென்றால் அவர் என்னுடன் இருந்தது குழந்தைக்கு மட்டும்தான். இப்போது அந்த குழந்தையை வைத்துக்கொள்ள மறுத்து அவர் நிரந்தரமாக கிராமத்தை விட்டு சென்று விட்டார். நான் விஜயிடம் நான் இந்த குழந்தையை வளர்க்க விரும்புகிறேன் என்றேன். அவரோ இந்த குழந்தையுடன் நான் உன்னை என்னுடன் வைத்துக் கொள்ள முடியாது என்றார். நானோ சரி, அப்படியானால் என்னை விட்டுவிடு என்றேன். அவரோ நீ ராஜேஷிடம் திரும்பி போக வேண்டும் என்பதற்காக தான் இப்படி செய்கிறாய் என்றார். நான் நீ இப்படிப்பட்ட மனிதன் இல்லை, நாம் ஒருவரை ஒருவர் காதலித்தோம், நினைவில் இருக்கிறதா என்றேன். அவரோ நீ அந்த அன்பை நினைத்திருந்தால் நீ ராகேஷை திருமணம் செய்திருக்கவே மாட்டாயே, நீ என் மனதிலிருந்து போய்விட்டாய் என்றார். நானோ நீயும் என் மனதிலிருந்து போய்விட்டாய், நீ என்னுடன் இருக்க விரும்பவில்லை என்றால் நீ என்னை விட்டு செல்லலாம் என்றேன். அவரோ சிறிதும் யோசிக்கவில்லை. விஜய் எனக்கு விவாகரத்து கொடுத்து விட்டார். நான் மீண்டும் என் அம்மா வீட்டிற்கே வந்துவிட்டேன். அவர்கள் இருவரில் யாருக்கும் என் மீது காதல் இல்லை. முதலில் அவர்களுக்கு என் அழகின் மீதே எண்ணங்கள் இருந்தன. பிறகு குழந்தையை வைத்துக்கொண்டு தங்களுடைய அகங்காரத்தையும் வெளிப்படுத்தினார்கள்.
இப்போது நான் என் குழந்தையை வளர்க்கின்றேன். உலகம் அதை பற்றி என்ன பேசினாலும் பேசட்டும். ஆனால் எனக்கு இது என் குழந்தை, என் உயிர், என் அன்பான மகன். நான் எப்போதுமே அதை பார்த்து கொள்வேன். இப்படிப்பட்ட குழந்தைகள் நீண்ட காலம் வாழ மாட்டார்கள். அது சில காலம் மட்டுமே உயிர் வாழும் என்று மருத்துவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் என் மகன் என்னுடன் இருப்பான். நான் என் சக்தி அனைத்தையுமே கொடுத்து என் மகனுக்கு சேவை செய்வேன். அவனை பார்த்தும் கொள்வேன். என் வாழ்க்கையின் ஒரே நோக்கம் இதுதான். சில சமயம் நான் யோசிப்பேன், இதில் என் தவறு என்ன என்று, எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை கிடைத்தது என்று.